எங்கே போய் ஒரு கமர்ஷியல் சைட் தேடினாலும் குறைஞ்சது உங்களுக்கு 2 கோடி 3 கோடி சொல்கிறாங்களா? உங்கள் கவலையை விடுங்க. நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது ஒரு 75 லட்ச ரூபா 70 லட்ச ரூபா வச்சுருக்கிறவங்களே ஒரு கமர்ஷியல் சைட் தாராளமாக வாங்கக்கூடிய இடங்க. நம்ம லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தா செஞ்சேரிமலைக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஏக்கர் 4 கோடி 5 கோடின்னு விற்று தீர்ந்த இடத்துல ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு 30 சென்ட் விலைக்கு கொண்டு வந்திருக்குறேங்க. இந்த லேண்டு பார்த்தா உடுமலை டு சூலூர் மெயின் ரோட்டில் செஞ்சேரிமலை ஒட்டியே இந்த லேண்ட் விலைக்கு வந்திருக்குது. செஞ்சேரிமலைக்கு இந்த லேண்டுக்கு ஒரு 2 to 2.5 kilometre தானுங்க. ஒரு சூப்பரான லேண்ட் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதானுங்க தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. நம்ம வேணா நாளைக்கு ஃபென்சிங் போர்டு தென்னந்தோப்பாகவே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வேண்டாட்டி நம்ம எடுத்துகிட்டு ஒரு complex கட்டி விட்டாலும் சூப்பராக வாடகைக்கு போகிற இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனால அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்காக உயருங்க. இந்த லேண்டுக்கு வர்ற வழியிலேயே நீங்கள் விசாரிச்சு வேணாலும் பார்த்துக்கலாங்க. பண்ணாரி அன்பன் பேக்கரி ஒட்டி ஏக்கர் 4 to 5 கோடி ரூபாய்க்கு இப்போ விற்றுருக்குதுங்க. சென்ட் 15 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க அங்கே. அந்த லேண்டை தாண்டி தாங்க நம்ம இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான சைட்டுங்க. 30 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸுன்னு பார்த்தா 100 அடி ரோடு ஃபேஸ்லிங்க. பாக்ஸ் டைப்பில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான சதுரமான லேண்டுங்க. வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி மூலையில் ஒரு வீடோ இல்லைனாலும் ஒரு சூப்பர் காம்ப்ளெக்ஸோ போட்டாலும் அருமையான லேண்டுங்க. இந்த லேண்ட் ஏரியா பார்த்தா 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஃபுல்லாக எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, போரு எல்லாமே வந்துருங்க தனியாக. நம்ம பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 30 சென்ட் 40 சென்ட் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா ஏக்கர் வந்து 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. நம்ம வாங்குறது 30 சென்ட்னா சென்ட் 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 75 லட்ச ரூபா சொல்லும் விலை தானுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் நம்மளும் ஒரு கமர்ஷியல் சைட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடம்ங்க. சூலூர்லேருந்து ரொம்ப பக்கம்ங்க. ஒரு 30 நிமிஷம் ட்ராவலியே லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து லேண்டை பாருங்க, உங்களுக்கு பிடிக்குங்க. பஸ் ரூட்டு மேலே, அது மெயின் ரோட்டு மேலே, ரொம்ப போக்குவரத்து அதிகமான ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணிவிட்டு வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.